இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய திருக்குறள் என்னவென்றால் 112வது குறள், அதாவது 12ஆம் அதிகாரம் நடுவு நிலைமை அதிகாரத்திலிருந்து 112வது குறள். குறள்: செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. குறள் இன்னொரு முறை நண்பர்களே, செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. இதுதான் குறள். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நடுநிலைமை உடையவர்களின் செல்வமானது என்றுமே குறைவில்லாமல் அவர்கள் தலைமுறை தலைமுறைக்கும் என்றுமே குறையாமல் வளமாக இருப்பார்கள். இதுதான் இதனுடைய அர்த்தம். நண்பர்களே, இதை இன்னொரு முறையாக நம்ம அர்த்தம் கொள்ளலாம். எப்படி என்றால், செப்பம் உடையவன் என்றால் உண்மையை பேசுகின்றவன். அப்போ உண்மையை பேசுகின்றவன் யாரு? நடுநிலைமையானவன். அவன் தானே உண்மையை பேசுகின்றவன். அந்த நடுநிலையானவன் ஆக்கம் சிதைவின்றி. ஆக்கம் என்றால் என்ன? நம்ம உருவாக்கக்கூடிய, அது நம்மளுடைய உடம்பா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், செல்வமா இருக்கட்டும், நம்மளுடைய பரம்பரையா இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு ஆக்கம் தான். ஆக்கம் சிதைவின்றி அப்படின்னும் பொழுது ஆக்கம் சிதைவு இல்லாமல், அதாவது குறைவுபடாமல், எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. எச்சத்திற்குன்னா என்ன? கண்ட மேனி பேசுவாங்கல்ல, பாரு எப்படி ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிட்டான் பாரு. அந்த மாதிரி இல்லாமல் ஏமாப்பு உடைத்து என்றால் அடுத்தவர்கள் கேலியாக பேசுவதை உடைத்து வாழ்வார்கள். யார்? நடுநிலைமையானவர்கள். அதான் இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், கண்டமேனிக்கு யாரும் பேசாம அவர்களை பற்றி அவர்களுடைய பரம்பரையாகட்டும் அவர்களுடைய செல்வமாகட்டும் என்றென்றுக்கும் நன்றாக இருக்கும். அது யாருடையது என்றால் எப்பொழுதுமே நடுநிலைமையாக இருப்பவர்களின் வாழ்க்கையில் என்றுமே அப்படித்தான் நடக்கும் என்று கூறி நாளை மீண்டும் மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.